இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான யுத்த நிறுத்தம் தொடர்ந்தும் கடைபிடிக்கப்பட்டு வருவதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கிறது. அதே நேரம் இஸ்ரேலும் ஈரான் தமது விதிகளை கடைபிடித்து யுத்த நிறுத்தத்தை தொடர்ந்தும் கடைபிடித்து வருவதாக அறிவித்திருக்கின்றன. ஏற்கனவே நேற்று முன்தினம் ஈரான் அமெரிக்க நிலைகள் மீது கட்டார் மற்றும் ஈராக்கில் தாக்குதலை மேற்கொண்டது. இதன் காரணமாக இந்த யுத்தம் விரிவடையும் என்று அச்சம் வெளியிடப்பட்டிருந்தது. எனினும் கூட இந்த தாக்குதலின் பின்னர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் போர் நிறுத்தம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்திருந்தார். எனினும் கூட ஆரம்பத்தில் அதனை ஈரான் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது அமெரிக்க ஜனாதிபதியின் பொய்யான கூற்று என்று தெரிவித்திருந்தது. எனினும் கூட கட்டாரின் தலைமைத்துவத்தின் கீழ் இந்த போர் நிறுத்தம் பின்னர் நடைமுறைப்படுத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இதனை ஈரானும் ஏற்றுக்கொண்டது. எனினும் கூட ஈரான் தொடர்ந்தும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதாக கூறி இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல்களை மேற்கொண்டது. இதன் காரணமாக இரண்டு தரப்புகளும் யுத்த நிறுத்தத்தை மீறுவதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சுமத்தியிருந்தார். அத்துடன் ஈரான் மீது தாக்குதல்களை நடத்த இஸ்ரேல் விமானங்களை அனுப்பிய போது அந்த விமானங்களை திரும்பி வருமாறு உத்தரவிடுமாறும் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுத்திருந்தார். அவ்வாறு ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துமாக இருந்தால் அது யுத்த நிறுத்தத்தை மீறும் செயல் என்றும் அவர் கண்டித்திருந்தார். இந்த நிலையிலேயே தற்போது ஈரானும் இஸ்ரேலும் யுத்த விதிகளை கடைபிடித்து யுத்த நிறுத்தத்தை தொடர்ந்தும் கடைபிடித்து வருவதாக அறிவித்திருக்கின்றன. இந்த நிலையில் இரண்டு தரப்புக்கும் இடையில் விரைவில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் ஈரானின் அணு உலைகள் தொடர்பாகவும் அணுவாயுத உற்பத்தி தொடர்பாகவும் பேச்சுவார்த்தைகள் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா மற்றும் சர்வதேச அணு கட்டமைப்பு அமைப்பு என்பவற்றுக்கிடையிலான இந்த பேச்சுவார்த்தைகள் விரைவில் மூன்றாம் நாடு ஒன்றில் இடம்பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையில் போர்க்காலத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் அட்டூழியங்களுக்கு எதிரான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் உரியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றும் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வலியுறுத்தியிருக்கிறார். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இலங்கைக்கு தற்போது விஜயம் மேற்கொண்டிருக்கிறார். நேற்று அவர் இலங்கையின் தலைவர்களை சந்தித்தார். இதன் போது போர்க்கால அட்டூழியங்கள் தொடர்பில் உரியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றும் இலங்கை அரசாங்கம் இதுவரை கடைபிடித்து வந்த தண்டனை விலக்கு அளிக்கும் பொறிமுறை நீக்கப்பட வேண்டும் என்றும் வோல்கர் டர்க் வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அரசாங்கம் தொடர்ந்தும் உள்ளக பொறிமுறை மூலம் இதனை செய்ய முடியும் என்று வலியுறுத்தியிருக்கிறது. என்றாலும் கூட தமிழ் தரப்புகள் இதனை நிராகரித்திருக்கின்றன. உள்நாட்டு பொறிமுறை என்ற விடயம் ஏற்கனவே இலங்கை அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்ட போதும் அதனால் எந்த பயனும் ஏற்படவில்லை என்றும், எனவே சர்வதேச பொறிமுறை ஒன்றின் மூலமே இலங்கையின் பிரச்சினைக்கு பொறுப்பு குரலை காண முடியும் என்றும் தமிழ் தரப்புகள் வலியுறுத்தியிருக்கின்றன. இந்த நிலையில் இன்று வோல்கர் டர்க் யாழ்ப்பாணத்துக்கு செல்லவிருக்கிறார். என்றாலும் கூட அவரை மையப்படுத்தி யாழ்ப்பாணம் செம்மணியில் இடம்பெறும் அணையா தீப போராட்ட களத்திற்கு அவர் செல்ல மாட்டார் என்று தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருப்போர் அவரை சந்தித்து மனு ஒன்றை கையளிப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றனர். பெரும்பாலும் அவருக்கான மனு யாழ்ப்பாணத்தில் உள்ள ஐக்கிய நாடுகளின் அலுவலகத்தில் வைத்து கையளிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.